இன்றைக்கி என்ன சமைக்க போகிறேன்னு பார்த்தீங்களா? எல்லாத்துக்குமே பிடிக்காத ஒரு பாகக்காய். இதை வந்து நான் எப்படி பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரை பண்ண போகிறோம். ஃப்ரை பண்ணலாம் எல்லாத்துக்கும், குழந்தைங்கலேருந்து எல்லாத்துக்குமே பிடிக்கும். தவாவில் பாருங்கள், ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இப்போ அரிஞ்சு வச்சுருக்கிற பாகக்காயை சேர்த்திக்கலாம். பாகற்காய் ஃப்ரை டிஃப்ரெண்ட்டான ஒரு ஃப்ரை. ஆனால் டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, செஞ்சு முடித்து சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா பாவக்காய் இதுங்கிற அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். காய் பாருங்க, நல்லா ஃப்ரை ஆகிட்டு இருக்குது. இது பார்த்தீங்கன்னா சுகருக்குலாம் அவ்வளோ நல்லது. பாவக்காய் நல்லா வாரம் ஒரு தாட்டி வந்து நம்ம இந்த மாதிரி ஃப்ரையோ இல்லை குழம்போ வச்சு கொடுத்தீங்கன்னா, சாப்பிட்டிங்கன்னா சுகர் லெவல்லாம் வந்து நல்லா கண்ட்ரோலில் இருக்கும். நல்லா ஃப்ரை ஆகிக்கிட்டே இருக்குது. மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. பாவக்காய் வந்து கருகி போயிடும். இப்போ பார்த்தீங்கன்னா பாதி ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ வந்து அரை ஸ்பூன் வந்து நம்ம வந்து கரம் மசாலா தூளும் அரை ஸ்பூன் மிளகாத்தூளும் சேர்த்திக்கலாம். தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இதையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், பாவக்காய் ஃப்ரை வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோவா கசக்கவே கசக்காது. ரொம்ப வந்து நார்மலாக வந்து ஃப்ரை வந்து ஏதாவது பொரியல் வந்து சாப்பிட்ற மாதிரியே நல்லா டேஸ்ட்டு செமையாக இருக்கும். நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். ஏன்னா நம்ம வந்து கொஞ்சம் ஆயிலே வந்து ஃப்ரை பண்ணுறோம் பார்த்தீங்களா, அதனால் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நான் பிளேட்டுக்கு மாற்றி காமிக்கிறேன். தயிர் சாதத்துக்கெலாம் இந்த ஃப்ரை வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். வெறும் வாயிலே சாப்பிட்லாம். வாரத்துக்கு ஒரு தாட்டி இந்த மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். இருங்க, பிளேட்டுக்கு மாற்றி காமிக்கிறேன். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக பாவக்காய் ஃப்ரை ரெடி ஆகிடுச்சி. நீங்களும் வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.